சிவமயம் ஆன்மாவின் தேடல் நேயர்களுக்கு வணக்கம். சோ நம்ம வந்து தொடர்ந்து சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம் திரு முஸ்தபாஜியோட சயின்ஸ் பத்தி, வரலாறு பத்தி, இயற்கையினுடைய அறிவியலை பத்தி, பரிணாம வளர்ச்சி பத்தி தொடர்ந்து இன்னும் நிறைய டாபிக்ஸ் வந்து பேசிட்டு இருக்கோம். ஸோ இப்ப இந்த டைம்ல இந்த செஷன்ல வந்து நான் கேட்கணும்னு நினைச்ச ஒரு சந்தேகம் என்ன பாத்தீங்கன்னா, ஸ்ட்ரைட்டாவே கேட்டுருந்துச்சு. என்னன்னா, இந்த நம்பிக்கை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து பிலீஃப்னு வச்சுக்கலாம் அல்லது ஹோப்னு வச்சுக்கலாம். நம்ம வந்து பொதுவா நம்ம வந்து மனுஷங்களுக்கு வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்னா, மைண்டை வந்து நம்ம ரெண்டா பிரிப்போம். இன்டெலிஜென்ஸ் மைண்டு, கான்சியஸ் மைண்டுன்னு பிரிப்போம்.
ம்.
இன்டெலிஜென்ஸ்ன்றது மைண்டுக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு செல்லுக்கும் இருக்கு. ஓகேங்களா? இன்டெலிஜென்ஸ்க்கு வந்து மொராலிட்டி தெரியாது. அது வந்து என்னன்னா, இப்போ ரெண்டு பேர் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தா குழந்தை பிறக்கும், அதுதான் இன்டெலிஜென்ஸ் தெரியுமே ஒழிய, அது வந்து ப்ராப்பரான ஒரு ரிலேஷன்ஷிப்பா இல்ல அஃபேரா இல்ல செக்ஷுவல் வயலன்ஸான்னு அந்த இன்டெலிஜென்ஸ்க்கு தெரியாது.
ம். இந்த விஷயம் ம்.
So morality, likes and dislikes, அந்த வில்லிங்னு சொல்லுவாங்க பாருங்க, will power சொல்லுவாங்க, ஃப்ரீ will, இதெல்லாமே கான்சியஸ் தான் தெரியும்.
ம்.
ஸோ அப்ப அந்த கான்சியஸ்னஸ் கூட தான் நமக்கு சைக்காலஜியே வருது. So emotional health psychology.
ம்.
So அந்த எமோஷனல் ஹெல்த் எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா, பிலீஃபை பேஸ் பண்ணி தான் இருக்கு, ஹோப்பை பேஸ் பண்ணி தான் இருக்கு.
ம்.
நம்ம இன்னைக்கு வந்து குழந்தைங்களை வளர்க்குறோம், ஓகேங்களா? அந்த குழந்தை வளர்ந்துட்டு நான் வளர்த்து மறுபடியும் நாளைக்கு நம்மளை டேக் கேர் பண்ணணும்னு எந்த உத்தரவாதமும் கிடையாது.
ம்.
அதுக்கு சயின்டிபிக்கா நமக்கு எந்த ப்ரூஃபும் கிடையாது, எந்த அஷூரன்ஸும் கிடையாது.
ம். ம்.
இருந்தாலும் என்ன பண்றோம், நம்ம நம்புறோம்.
ம். ம்.
அடுத்த ஜெனரேஷன் நம்மளுக்கு முடியாத டைம்ல அவங்க பாத்துப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புறோம். அவங்களுக்காக தான் நம்ம உழைக்கிறோம்.
ம்.
அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம தூங்கி எந்திரிக்கும் போதே நம்ம நம்பிக்கையோட தான் எந்திரிக்கிறோம், ஓகேங்களா?
எந்திரிக்கிறோம்.
ஆனா சயின்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த நம்பிக்கைன்ற வார்த்தையே அறிவியலுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
சொன்னாங்க.
எனக்கு இது என்ன கான்செப்டே புரியல. அப்ப எதெல்லாம் நம்புறது?
ம். ம். ம்.
இல்ல நம்பவே கூடாதுன்னா எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் கேட்டுட்டு இருக்க முடியும்.
ஆமா, கரெக்ட்.
எனக்கு இது கொஞ்சம் உங்களுடைய பாணியில எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க.
அதாவது நீங்க சொல்ற மாதிரி இந்த அறிவியல் சார் நாத்திகம் பேசக்கூடிய பொதுவா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அதாவது ஒருத்தர் நம்பிக்கை சார்ந்து பேசினாலே, நம்பிக்கை அப்படிங்கிற வார்த்தையின் அடிப்படையில ஃபெய்த் இப்படின்னு பேசினாலே அவனை முட்டாள் அப்படிங்கிற அந்த ஒரு கேட்டகரிக்குள்ள வச்சுதான் பேசுறாங்க அவங்க.
ஓகே.
அப்படின்னா எங்களுக்கு தோணும், அப்புறம் எல்லாருமே முட்டாளாடா, இவங்க சொல்றது வந்து நம்ம எல்லாருமே முட்டாளா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதெல்லாம் தோணும். ஒருத்தர் நம்பிக்கையை சாராமல் ஒருத்தனால இயங்கவே முடியாது. அது யாரா இருந்தாலும் சரி, அறிவியல் பேசக்கூடியவனா இருந்தாலும் சரி. இவங்க அந்த டேர்ம் வச்சிருக்காங்க. என்ன டேர்ம் அப்படின்னா, நான் எல்லாமே தெரிஞ்சுக்கிறேன், I know everything, I doesn't believe in everything அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே நான் தெரிஞ்சுதான் வேலை பாக்குறேன்.
நோயிங் வேற, பிலீவிங் வேற.
நோயிங்னா என்ன? அப்புறம் இப்போ வந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் கேட்கிறேன், எனக்கு புரியாம தான் கேட்கிறேன், அவங்கள்ட்டே நான் அந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன்.
ஓகே.
இப்போ நீங்க ஒரு நம்பிக்கையை சார்ந்து இப்ப நீங்க இயங்கிக்கிட்டு இருக்கீங்க.
ஓகே.
அந்த நம்பிக்கைக்கு ஒரு என்ன சொல்றது, அந்த நம்பிக்கையை வந்து ஒரு ஒரு ட்ரிகர் பாயிண்டா இருந்தது. இதுதான் உண்மை, இல்ல இதுதான் இதுக்குள்ளதான் நான் பயணம் செய்யணும், இல்ல இதுதான் எனக்கு ஏற்றிருக்கக்கூடிய ஒரு விஷயம், இல்ல இதுதான் மனித குலத்துக்கு ஏற்றக்கூடிய ஏதோ ஒண்ணு, அது என்ன வேணாலும் இருக்கட்டும்.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? இப்ப அந்த கான்செப்டுக்கு வர்றதுக்கு நீங்க நிறைய விஷயங்களை உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்திருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க.
ஆமா.
அதுக்கு எதிரான கருத்துக்களும் நீங்க படிச்சிருப்பீங்க, இல்ல மாற்று ஐடியாலஜிஸ் படிச்சிருப்பீங்க.
ஆமா.
அது உங்களுக்கு எதிராக இருந்திருக்காது, பட் இருந்தாலும் அதுல இப்ப நீங்க எப்படி சயின்ஸை பத்தி உங்களுக்கு நீங்க ஆர்வமா படிக்கிறீங்களோ அந்த மாதிரி சயின்ஸை பத்தி படிச்சிருப்பீங்க.
ஆமா. ஓகே. ஓகே.
இல்ல வேற ஒரு டிஃப்ரெண்ட் ஐடியாலஜி, அரசியல் சார்ந்த ஐடியாலஜி இருக்கட்டும், மதம் சார்ந்த ஐடியாலஜி இருக்கட்டும், ஏதோ ஒரு ஐடியாலஜி படிச்சிருப்பீங்க.
ஓகே.
உங்களுக்கு அந்த இந்த நீங்க வந்து இந்த ஜெர்னில உங்களுக்கான கேப்பபிலிட்டியில இல்ல உங்களுக்கான நேரத்துல எவ்வளவு முடிஞ்சுமோ அதை படிச்சிருக்கீங்க. அதுல ஒண்ணு உங்களுக்கு இந்த ஆஸ்ட்ராலஜி பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு கான்செப்டும் அதுக்குள்ள நீங்க இருக்கீங்க, அதை நீங்க படிச்சுட்டு வந்திருக்கீங்க.
ஆ. ஆ.
இப்ப நான் ஆஸ்ட்ராலஜில படிக்கல.
ஓகே. ஓகே.
இப்ப நான் வந்துட்டு உலக அரசியல் சம்பந்தமா சில விஷயங்கள் என் வாழ்க்கையில கடந்து வந்திருக்கேன்.
ஓகே.
மதம் சார்ந்த சில விஷயங்களை கடந்து வந்திருக்கேன்.
ரைட்.
நான் எல்லாம் கடந்து வந்துட்டு எனக்கு நான் இஸ்லாம் இப்படிங்கிற ஒரு ஐடியாலஜிக்குள்ள நான் ஃபிக்ஸ் ஆகி நான் உட்காந்துருக்கேன்.
Okay.
அதுல அதுக்குள்ள ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்கு. அதுல ஒரு பர்டிகுலர் கான்செப்ட்ல நம்ம என்ன பண்ணிருக்கோம், இதுதான் கரெக்ட், இதுதான் சரி போல அப்படின்னு நம்ம ஒரு மைண்ட் செட்ல நம்ம வந்து உட்காந்துருக்கோம்.
Okay. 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 ஓகே.
இது வந்து நம்மளுடைய நேரத்துக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் தான் கொண்டு வரணும்.
ஓகே.
ஒருத்தர் நோன்னு சொன்னா எப்படி சொல்லணும்? உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஐடியாலஜியும் படிச்சு சொன்னாதான் அந்த நோ வரும்.
ஆமா. கரெக்ட்.
கரெக்டா?
கரெக்ட்.
கரெக்டா? அப்போ எல்லா ஐடியாலஜியும் படிக்க முடியாம என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய நேரத்துக்குள்ளார ஒரு குறுகிய விஷயத்தை மட்டும் படிச்சுட்டு வந்தா அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்க.
அத மட்டும் சரின்னு நான் வாதிட்டேன்னா அது எப்படி கரெக்ட்?
அது எப்படி கரெக்ட் கிடையாது. அப்ப அது எதன் அடிப்படையில் நம்மளால பேச முடியும் சொல்லுங்க பாக்கலாம்.
ஆ.
நம்பிக்கையின் அடிப்படையில தான் பேச முடியும். நான் நம்புறதான் சொல்லி ஆகணும்.
ஆமா. ஆமா.
புரிஞ்சுங்களா? இப்ப 10 ஐடியாலஜி இருக்கு அப்படின்னா என் வாழ்க்கையில நான் 3 தான் நான் கடந்து வந்திருக்கேன், அவ்வளவுதான் முடியும். ஒரு மனிதனால அவ்வளவுதான் முடியும். இது வந்து இவங்க சொல்றது இயல்புக்கே மாற்றமான ஒரு விஷயம்.
ஆமா. ஆமா.
புரிஞ்சுங்களா? என் வாழ்க்கையில இதெல்லாம் நான் இந்த 3 விஷயங்கள் என் வாழ்க்கையில வந்திருக்கு, நான் படிச்சது.
ஆமா.
உன் வாழ்க்கையில வேற ஏதாவது 3 விஷயங்கள் வந்திருக்கலாம், இல்ல 5 விஷயங்கள் வந்திருக்கலாம், எது வேணாலும் இருக்கும்.
ஆமா. ஓகே.
இந்த 5 விஷயம், அந்த 5 விஷயத்த நீ எடுத்து நீ படிச்சு அதுல ஒரு விஷயத்த நீ தேர்ந்தெடுக்க, சயின்ஸ் நீ தேர்ந்தெடுத்துக்கிறியா?
ம்.
அப்ப அது என்னன்னு சொல்றது, நீ இன்னும் விட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஐடியாலஜியும் படிச்சு நீ சயின்ஸ் உண்மைன்னு சொல்லியிருந்தா நீ சொல்ற அந்த நோவை நான் அக்செப்ட் பண்ணிப்பேன்.
ஓகே.
அப்படி ஒருத்தனால பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
நீ படிச்ச விஷயமே முழுமையா படிச்சிருப்பியான்னு கேட்டா முடியாது.
அதுவும் கிடையாது.
நம்ம யாருனாலும் படிக்க முடியாது. நம்ம என்ன கான்செப்ட் இருக்கோமோ அதை முழுவதும் ஆய்வு செய்வோம்
அதனாலதானே தெரிந்தது ஒரு துளி அளவுன்னு சொல்றாங்க.
அந்த மாதிரி. அப்போ அது என்னன்னு சொல்ல முடியும்? நம்பிக்கைன்னு தான் சொல்ல முடியாது.
ஓகே.
அப்போ யாரா இருந்தாலும் நம்பிக்கையின் அடிப்படையில தான் இயங்க முடியும். அது என்ன ஐடியா, சயின்ஸா இருந்தாலும் சரி, இதுவா இருந்தாலும் சரி, இவங்க சொல்ற மாதிரி சயின்ஸ்ல வந்துட்டு நம்பிக்கையின் அடிப்படையில தெரிஞ்சுதான் என்ன என்ன இவங்க ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னாடி ரிசர்ச் லெபார்டரி வச்சிருக்காங்க. இவங்க இந்த உலகத்துல சில ஆய்வுகள்லாம் வந்துட்டு ஒரே ஒரு நிறுவனம் மட்டும்தான் சொல்ல முடியும். இப்ப நீங்க இஸ்ரோவோ நாசாவோ எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஸ்பெசிபிக்கான சில ஆய்வுகளா இருக்கும்.
ஓகே.
அவங்க என்ன இங்க இருந்து நெப்டியூன் போறதுக்கு ஒரு ரிசர்ச் பண்ணுவாங்க. அது அந்த ஆய்வு அவங்க மட்டும் தான் செய்வாங்க.
ஓகே.
அவங்க என்ன அறிவிப்பு செய்யறாங்களோ அது மட்டும் தான் நம்ம ஏத்துக்க முடியும். அவங்க அந்த அதுதான் தகவல்.
சோ அதுதான் தகவல். ஓகே.
இவர் நெப்டியூன் போனாரா, இவர் பின்னாடி ரிசர்ச் லெபார்டரி போனாரா, கிடையாது.
இவர் போகல. ஓகே.
அந்த மாதிரி சில ஆய்வுகள் வந்து ரொம்ப ரேரஸ்ட் ஆய்வுகளா இருக்கும்.
ஓகே. ஓகே.
இப்போ சுவிஸ் பிராங்கோ பார்டர்ல அந்த பெரிய டனல் கட்டி எலக்ட்ரான் மோத விட்டு இது பண்றாங்க.
ஆமா.
பேரு எனக்கு பேரு டக்குன்னு ஞாபகம் வரல.
ஆமா. எலக்ட்ரானும் எலக்ட்ரானும் மோத விட்டு ஆக்சுவலா அந்த அந்த பிக் பேங் ரீடோ பண்றாங்க.
பார்ட்டிகல்ஸ் மோத விட்டுட்டு இந்த பிக் பேங்கோடைய எக்ஸ்பெரிமெண்டே பண்றாங்கல்ல.
ஓகே.
அது வந்து அந்த ஆய்வுக்கூடம் என்ன சொல்லுதோ அது மட்டும் தான் நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியும்.
ஆமா.
அது இன்னொரு ஆய்வுக்கூடம் கூட இல்ல. அது அதை வந்து அந்த அதுக்கு நிகரான இன்னொரு ஆய்வுக்கூடம் கிடையாது.
ஆமா.
புரிஞ்சுங்களா? அப்ப அவன் என்ன தகவல் சொல்றானோ அதை தான் அக்செப்ட் பண்ணிக்க முடியும்.
ஆமா.
இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவீங்கன்னு நான் கேட்கறேன். இதுக்கு பேர் நோயிங்கா இல்ல நம்பிக்கையா?
நம்பிக்கை.
ஏன்னா நீ ஆய்வு செய்ய முடியாது.
ஆமா.
நீ அந்த விஷயத்தை ஆய்வு செய்யற அளவுக்கு உனக்கு லெபார்டரி கிடையாது.
அப்படி பார்த்தா சயின்ஸ் வந்து ரீடூயிங் தானே.
ரீடூயிங்னா எதை மீன் பண்ணி சொல்றீங்க?
ரீடூயிங்னா அதே எக்ஸ்பெரிமெண்ட் இன்னொருத்தர் பண்ணி பார்த்தாலும் அதே ரிசல்ட் வரணும். இவங்க அதை தானே சயின்ஸ் சொல்றாங்க.
அது இங்கே நீ சொல்ற இந்த ரேரஸ்ட் அதுவும் நடக்காது.
அது நடக்காதே.
நடக்காது. புரிஞ்சுங்களா? அப்போ இதெல்லாம் நான் நம்பிக்கையின் அடிப்படையில நீங்க வந்து இப்ப அட்மோஸ்ட் என்ன பண்ண முடியும்? உன்னால பேப்பர் தான் படிக்க முடியும். அப்புறம் நீ பேப்பரை நம்புற, இல்ல அதுக்கு மேல மிஷின் வச்சு பாக்குற, மிஷின் நீ நம்புற.
ஓகே. ஆமா.
நான் எப்படியா இருந்தாலும் அட்லாஸ்ட் நீ வந்து ஒரு சயின்டிஸ்ட் பேசுறது நான் கேக்குறியா, இன்டர்வியூ கேக்குறியா, அந்த சயின்டிஸ்ட நீ நம்புற.
ஆமா.
இது நான் செஞ்சேன்னா நான் வந்து ஒரு முட்டாள், அவன் செஞ்சானா அவன் புத்திசாலி.
ஆமா. ஆமா.
இப்ப நான் வந்து ஒரு இறை தூதர் பேசினாலோ இல்ல வந்து ஒரு நம்பிக்கையாளர்களே சிறந்த ஒரு நம்பிக்கையாளர், கடவுளை பத்தி பயங்கரமா புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு நம்பிக்கையாளர் இதை பேசி நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்னா நான் முட்டாளாம்.
ஓகே. ஓகே.
அவர் சொல்லிட்டாரு, ஒரு மனிதர் சொல்லிட்டதாக நான் கேட்டுட்டேன், ஒரு இறை தூதர் சொன்னதா நான் நான் கேட்டேன்னா அப்படின்னா நான் முட்டாளம்.
கேட்டேன். அவர் என்ன கடவுளை பார்த்தாரா? ஓகே.
ஆனா இவர் என்ன பண்ணலாமாமா, சயின்டிஸ்ட் பேசுறது இவர் கேட்கலாம், அவர் மனிதர் தான், அவர் வானத்துல இருந்தெல்லாம் குதிக்கல,
கேட்டு. ஆமா. இவரும் கிராஸ் செக் பண்ணிருக்க மாட்டாரு.
இவர் கிராஸ் செக் பண்ணிருக்கலாம் மாட்டார்.
ஓகே.
ஆனா சயின்டிஸ்ட் இவர் சொல்லிட்டாரு, அதனால நான் ஏத்துக்கலாம்.
ஓகே.
இந்த பேப்பர் சொல்லிருச்சு, அதனால நான் ஏத்துக்கலாம். இந்த ஜெர்னல்ல அந்த பேப்பர் ரிலீஸ் ஆயிடுச்சு, அதனால
ஐயோ, இந்த பேப்பர் தான் தீரவே மாட்டேங்குது. ஆ ரிசர்ச் பேப்பர்.
Research paper. அதாவது நான் என்னுடைய பேப்பரை எடுத்து நான் நம்பினா, இப்ப நான் ஒரு பகவத்கீதையோ குரானையோ பைபிளோ பேப்பர் தானே என்ன பொறுத்த, இந்த பேப்பர்ல இருக்கிற பேஜஸ்ல இருக்கக்கூடிய எழுத்துல நான் நம்பினா நான் முட்டாள், புரிஞ்சுங்களா?
ஆமா. ஓகே. ஓகே.
ஆனா இவர் என்ன பண்ணலாம், அந்த ஜெர்னல் பேப்பரை நம்பிட்டா இவர் வந்து முட்டாள் கிடையாது, இவர் வந்து புத்திசாலி.
ஆமா. ரெண்டாவது அவர் அந்த மறு ஆய்வு ஒண்ணு இவரு ஒண்ணு பண்ணி பார்க்கல.
பண்ண போறது கிடையாது, படிக்கதான் போறாரு. இந்த ஜெர்னல் வந்தனால அவர் நம்ப போறாரு.
ஆமா.
நானும் அதுதானே பண்றேன்.
ஆமா.
அது பகவத்கீதால சொல்லியிருந்தாலோ பைபிள சொல்லியிருந்தாலோ குரான் சொன்னா நான் நம்புறேன், இது சொல்லியிருக்கிறதுனால நான் நம்புறேன்.
குரான்ல சொன்னா நான். ஆமா.
அதுதான் அடிப்படை. இவரே இந்த ஜெர்னல் தான் அடிப்படை.
ஆமா. அப்ப ரெண்டுமே நம்பிக்கை.
இந்த ஜெர்னல் நம்பிக்கை தானே.
கரெக்ட்.
அப்போ நான் எந்த வகையில மாற்று, இப்ப என்னை முட்டாள்னு சொல்றதுக்கு எந்த வகையில உங்களுக்கு நான் ரெண்டு பேரும் இப்ப அதுதான் டிபேட்.
நீ எந்த வகையில அறிவாளி?
அவங்க வந்து சொல்லட்டும், இவங்க வந்து இப்ப உனக்கு நான் ரெண்டு பேரும் சேம் போட்ல தான் இருக்கும்.
ஓகே.
நீ என்ன வித்தியாசம் சொல்லு, எனக்கு தெரியல, நிஜமாவே எனக்கு தெரியல இவங்க என்ன வித்தியாசம்.
ஓகே. இல்ல, எனக்கு தெரியலையே.
அவங்களும் நம்பிக்கை தான், அவங்களும் ஒரு சயின்டிஸ்ட் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க, ஒரு பேப்பர் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. நான் ஒரு இறை தூதர் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன், குரான்ற ஒரு பேப்பர் மேல நான் நம்பிக்கை வச்சிருக்கேன்.
இல்ல, நீங்க சொல்லும் போது ஒரு முக்கியமான விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இந்த இப்ப ரீசெண்டா ஊட்டிட்டு இருக்காங்க பாருங்க, பிளாக் ஹோல், வார்ம் ஹோல், என்னென்னவோ தியரி எல்லாம் இருக்கு.
ம், ம்,
அதுல அத நீங்க சொன்னதால நான் கோட் பண்றேன்.
ம்,
நம்மளுடைய சோலார் சிஸ்டம் விட்டு ஒரே ஒரு டெலஸ்கோப் மட்டும் தான் வெளியே போயிருக்கு.
ம். சரி.
ஒரே ஒரு டெலஸ்கோப் மட்டும்தான் நம்மளுடைய அதாவது
நீங்க சொல்றது வெளியில இருந்து அந்த James Webb telescope, Hubble telescope சொல்லிருக்கீங்க.
அதுல வந்து அது எத்தனையோ லான்ச் பண்ணிருக்காங்க, இவங்க லான்ச் பண்ணிட்டே இருக்காங்க கணக்கு இல்லாம.
ம்.
அப்படி கணக்கு இல்லாம இவங்க லான்ச் பண்ணதுல எதுவுமே சோலார் சிஸ்டம் விட்டு வெளியே போல. ஒரே ஒரு செயற்கைக்கோள் அந்த டெலிஸ்கோப்பை தவிர. அதுவுமே சோலார் சிஸ்டமோட லிமிட் விட்டு ஜஸ்ட் கொஞ்ச தூரம் தான் வெளியே போயிருக்குது.
ம். ம்.
ஆனா இவங்க பிளாக் ஹோல், அதாவது நியரஸ்ட் பிளாக் ஹோல் இருக்குதுன்னே இவங்க சொல்றது 14.5 லட்சம் கோடி கிலோமீட்டர்.
ம். ம். ம்.
அது இப்பதான் சோலார் சிஸ்டம் விட்டே வெளியே போயிருக்கு.
வெளிய போயிருக்கு.
ஆனா அதுக்குள்ள அந்த வடிவ சொன்ன மாதிரி
நீங்க சொல்றது இது பயணம் செஞ்சத சொல்றீங்க. ஆய்வு செய்யறதுக்காக அனுப்பப்பட்டது.
இல்ல, ஆய்வு செய்யறதுக்காக அனுப்பப்பட்ட பயணம்.
அனுப்பப்பட்டது. ம்.
அது என்னன்றாங்க, அதுக்குள்ள பிளாக் ஹோல்னு ஒண்ணு இருக்குதான், அதுக்குள்ள போனா வேற டைமென்ஷனுக்கு போயிடுவாங்களா, உள்ள போனா வெளியே வரமாட்டாங்க, வடிவேல் சொன்னா திடீர் திடீர்னு சாய்தான் உருளுதான் என்னென்னமோ.
வாயேஜர். அதுதான் சொல்றேன். ஆ.
அப்ப இது நம்பிக்கை தானே?
ஆ. அதுதான் சொல்றேன். இது வந்து முழுமையா நீ நம்பி தான் ஆகணுங்கிற. அது நம்பிக்கையின் அடிப்படையில தான் வரும்னு சொல்றேன் நான்.
ஓகே.
ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, அது நோயிங் அப்படின்னு கேட்டகரியில வைக்கிறாங்க பாத்தீங்களா?
ஓகே.
அதுதான் முட்டாள்தனம்.
அப்ப சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ன்றது ஃபர்ஸ்ட் நம்பிக்கையில ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா தான் எவிடன்ஸ்ல முடியும்னு சொல்றீங்க.
அது ஒரு சயின்டிஸ்டுக்கு.
ஓகே.
இப்ப நம்ம வந்து இப்ப இவங்களுக்கு இவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பேசுவோம். பொதுமக்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல தான் நம்ம இதை பேசுறோம்.
ஓகே.
சயின்டிஸ்டுக்குமே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பிலீஃப் தான் அவருடைய இதுவுமே ஸ்டார்ட் ஆகும்.
ஃபர்ஸ்ட் கற்பனையில தான் அவங்க ஆரம்பிப்பாங்க.
ஆரம்பிப்பாங்க. இமேஜினேஷன் சில ஸ்டார்ட் ஆகும். சில நம்பிக்கை இருக்கு இருக்குமோ அப்படின்னு தான் அதுல தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஆமா.
புரிச்சுங்களா? அந்த கியூரியாசிட்டி தான். இது என்ன இருக்கு, என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்.
இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா அது இப்படி இருக்குமோன்றது நம்பிக்கை கூட கிடையாது, அதுவே கான்ஸ்பிரசி தான்.
கான்ஸ்பிரசி தான்.
கான்ஸ்பிரசி தான் ஆரம்பிக்கும்.
ஆமா, அந்த மாதிரி சில விஷயங்கள் இருந்து தான் வந்து தொடங்குது அவங்களுக்கு ஆக்சுவலாவே.
ஓகே.
அதுதான் அதுக்கு அடுத்தடுத்த நிலையில அவங்க ஆய்வு செய்யறாங்க. ஆய்வு செஞ்சு கண்டுபிடிக்கிறாங்க.
ஓகே.
அவருக்கு பொருந்தும். நீங்க சொல்லக்கூடிய நோயிங் வந்து அவருக்கு பொருந்தும்.
அவருக்கு பொருந்தும்.
அது எந்த பொருந்தும்? அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு பொருந்தா பொருந்தும்.
ஆமா, மத்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு பொருந்தாது.
பொருந்தாது.
ஓகே.
புரிஞ்சுங்களா? அவருக்கு அது மட்டும் நோயிங்க நோயிங். ஆனா நமக்கு எதுக்குமே நோயிங் கிடையாது.
ஓகே.
நம்ம எல்லாமே ஃபெய்த் தான்.
ஆமா.
புரிஞ்சுங்களா? நம்ம எல்லாமே நம்பிக்கை. இவரு சொல்லிட்டாரு, இவர் சொல்லிட்டாரு. அப்படிதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இயங்க முடியும்.
ஓகே.
புரிஞ்சுங்களா? எல்லா இதுவுமே எல்லா நீங்க வந்து இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் கேட்ட மாதிரி எல்லாத்தையும் எவிடன்ஸ் வச்சே செயல்பட முடியுங்களா அப்படின்னா, நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த மேல இருக்கக்கூடிய ஃபேன் கீழே விழுந்திருக்குன்னு எவிடன்ஸ் வச்சு நீங்க உட்கார்ந்து இருக்க முடியுமா? கிடையாது. இல்ல நான் இப்போ நான் பயணம் செய்யறேன், இந்த ட்ரெயின்ல போறேன், இது போறேன், நான் போய் டெஸ்டினேஷன் நான் எவிடன்ஸ் வச்சு நான் பயணம் செஞ்சிருக்கேன்.
அது பாதுகாப்பா தான் போகும்னு
அப்படி யாராலும் வேலை செய்ய முடியவே முடியாது.
முடியாது. வேலை செய்ய முடியாது.
இப்ப எர்த்குவேக் வரும், சுனாமி வந்துடும் இப்படின்னு நான் ஒவ்வொரு தடவை வந்து சொல்லுப்பா, எவிடன்ஸ் கொடுப்பா இப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்க முடியுமானா அப்படி முடியாது. எந்த மனிதராலையும் அப்படி வாழ முடியாது. ஐடியாலஜிக்கல் அடிப்படையிலும் ஒருத்தர் எவிடன்ஸை வச்சுதான், இல்ல இவங்க சொல்ற மாதிரி அந்த நோயிங் அடிப்படையில தான். அந்த நோயிங்னு ஒரு அர்த்தம் வச்சிருக்காங்க.
ஓகே.
அந்த நோயிங் இருந்தா ஒருத்தனால வாழ முடியுமான்னு கேட்டா வாழ முடியாது. எல்லாமே நம்பிக்கையை சார்ந்து தான் இயங்க முடியும். என்ன, நீ ஒரு நம்பிக்கை வச்சிருக்க, நான் ஒரு நம்பிக்கை வச்சிருக்கேன். என் நம்பிக்கையில தான் இருக்கேங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ஆமா.
நீ அக்செப்ட் பண்ண மறுக்கிற, அவ்வளவுதான்.
அக்செப்ட் பண்ண மறுக்கிறாங்க.
ஆமா.
அதுக்கு வந்து அவங்களோட ஈகோ வந்து தடுக்குது.
ஆமா, தடுக்குது.
ஓகே. அப்போ அது வந்து ஒரு முழுமை அடையாத, ஒரு பக்குவம் அடையாத ஒரு ஞானம்னு நம்ம வச்சுக்கலாம் இல்லையா?
ஆமா, ஆமா. அந்த அக்செப்ட் பண்ணிக்காததே அதான் அப்படிதான்.
ஓகே.
அவங்க வந்து ஒரு இன்கம்ப்ளீட்டடா தான் இருக்காங்க அவங்க. தங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறது கிடையாது.
ஓகே, ஓகே. ரைட். ஏன்னா உங்களுடைய வந்து YouTubeல வந்து திரு தங்கபாண்டியன் சேகர் அப்படின்னு ஒருத்தர் வந்து நீங்க பகுத்தறிவு பத்தி நீங்க அவர்கிட்ட கேட்டிருப்பீங்க. அதுக்கு அவர் சுவாரஸ்யமா ஒரு பதில் சொன்னாரு. பகுத்தறிவு வச்சுட்டு ஒரு நாள் கூட உயிர் வாழ முடியாதுன்றாரு.
வாழ முடியாது.
ரொம்ப சீரியஸான கோட்டுங்க அது.
கரெக்ட்.
ஒரு நாள் கூட, அதாவது நீங்க இவங்க தான் அப்பா அம்மான்னு உங்களுக்கு தெரியும். ஆனா டிஎன்ஏ வச்சு நீங்க அதை நிரூபிக்கணும்னா 1000 டெஸ்ட் எடுக்கணும்.
அதுதான் சொல்றேன்.
<laughs>
அதுவுமே நீ நம்பிக்கை தான் சொல்ற.
அதுவுமே நம்பிக்கை தான்.
நீ இவர் ரீடெஸ்ட் பண்ணி வராது.
ஆமா.
சயின்டிபிக் ரீடெஸ்ட் பண்ணல. எத்தனை ஆய்வு கூடத்துல போய் ரீடெஸ்ட்.
எத்தனை தடவை போய் டெஸ்ட் பண்றது?
அதுவும் இல்லாம இவர் என்னமோ டிஎன்ஏ ஆய்வு வந்து ரொம்ப சர்வசாதாரணமா நினைச்சிட்டு இருக்காரு. அதுக்கு நீங்க வந்து நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு.
ஆமா, ஆமா.
நீங்க வந்து இந்தியால எடுக்கணும்னா வந்து நீங்க வந்து ஆக்சுவலா கவர்மெண்ட் ரீதியா நிறைய, நீங்க சும்மா டிஎன்ஏ எடுத்துட முடியாது டெஸ்ட்லாம்.
ஆமா. ஓ!
உங்களுக்கு வந்து அரசாங்க ரீதியா நிறைய அதுக்கு நீங்க வந்து சர்டிபிகேட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு தான் நீங்க டிஎன்ஏ எடுக்கணும்.
ஓகே.
அதுக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா? இவங்க என்னமோ எல்லாத்துக்கும் டிஎன்ஏ
அதாவது நீங்க சொல்றது ஒரு அப்பா அம்மாவுக்கு பையன், இவர் பயாலஜிக்கலா இவங்க பையன் தான் அப்படின்றதுக்கான.
அப்படின்னு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. சும்மாலாம் எடுத்துட முடியாது. அப்ப நான் என்ன கேக்குறேன்னா எல்லாத்துக்குமானதா இருக்காரு ஃபர்ஸ்ட்.
ஓகே, ஓகே. ஓகே.
சரி, நீ சொல்ற ஒரு ஏழை ஏத்திஸ்ட் இருக்கிறாரு, இவர் எடுத்துருவாரா?
ஆமா, கரெக்ட் தான்.
எடுத்துருவாரா? முடியாதுல்ல.
ஆமா.
அப்ப அவர் என்ன அடிப்படையில் வைப்பாரு? நம்பிக்கையின் அடிப்படையில.
நம்பிக்கை.
எல்லாருமே நம்பிக்கையின் அடிப்படையில தான் இயங்க முடியும்னு சொல்றேன் நான்.
Okay, okay.
நான் என்னுடைய அம்மா அப்பா என்னோட அம்மா அப்பாங்கிறது நான் நம்பிக்கையின் அடிப்படையில தான் இன்ன வரைக்கும் நம்ம அப்படிதான் இருக்கோம்.
கரெக்ட்.
நம்ம எல்லாரும் நீ ஆசை இவர் சொல்றவர் ஆய்வு செஞ்சுட்டாரா?
ஆமா. இல்ல.
ஆய்வு செஞ்சா செய்ய முடியுங்கிறது வேற, செஞ்சுதான் நீ ஏத்துக்கிட்டியா? அதுதான் மேட்டர்.
ஆமா. ஏன்னா அவங்க கேக்குற அதே ப்ரூஃப நம்ம கேட்போம்.
நீ சொல்லு, பேப்பர் கூட எனக்கு.
சிறப்பு, சிறப்பு. ஓகே. சோ இப்போ இந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு சார். அதாவது எப்படின்னா, சயின்ஸையும் நாத்திகத்தையும் பிரிக்கிறதே கஷ்டம். ரெண்டாவது அதுக்கும் ஆன்மீகத்துக்குமான புரிதலை கொண்டு வரதுன்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா ஏமாத்துறது ஈஸி, நீங்க ஏமாத்துட்டீங்கன்னு புரிய வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
சோ அந்த வகையில உங்க சேனல்லையும் சரி, நீங்க கொடுக்குற கண்டென்ட்லயும் சரி, பல புரிதலை மக்களுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.